காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் எண்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாநிலத்தில் காஞ்சிபுரம் மாவட்டம் தற்பொழுது முப்பத்தி இரண்டாவது இடம் பெற்றுள்ளது. கடந்த ஆண்டை காட்டிலும் காஞ்சிபுரம் மாவட்ட தேர்ச்சி தற்பொழுது இரண்டு புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதம் வீழ்ச்சி அடைந்துள்ளது. எட்டாயிரத்தி பதிமூன்று மாணவர்களும் ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு மாணவிகள் என மொத்தம் பதினைந்தாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி ஐந்து பேர் தேர்வு எழுதினர். இதில் ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து மாணவர்களும் ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி நான்கு மாணவிகள் என மொத்தம் பதிமூணாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவர்கள் எண்பத்தி மூன்று புள்ளி ஐந்து சதவீதம், மாணவிகள் தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி பதினெட்டு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் சுவாமி விவேகானந்தா பள்ளி, சோழன் மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவிகள் நானூற்றி தொண்ணூத்தி ஐந்து மார்க் எடுத்து சாதனை படைத்துள்ளனர். இதேபோல் பள்ளியில் நானூற்றி ஐம்பது மார்க்கிற்கு மேல் அறுபத்தி எட்டு நபர்களும், நானூறுக்கு மேல் நூற்றி முப்பத்தி எட்டு நபர்களும், கணக்கு பாட பிரிவில் இருபத்தி ஏழு பேர், சயின்ஸ் ஐந்து நபர்களும், சோசியலில் ஒரு மாணவரும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றுள்ளனர். அவர்கள் தங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் செயலாளரை சந்தித்து இனிப்புகள் கொடுத்து மகிழ்ந்தனர். இதேபோல் பஞ்சுப்பேட்டை தெருவில் உள்ள சோழன் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் மாணவி ஜனனி நானூற்றி தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்துள்ளார். இதேபோல் எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் நானூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதில் மூன்று பாட பிரிவுகளில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களும் பெற்றுள்ளனர் என பள்ளியின் தாளாளர் டாக்டர் சஞ்சீவி ஜெயராம் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சோழன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் சார்பில் ஏறக்குறைய நூற்றி எழுபத்தி நான்கு மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள். அவற்றில் ஜனனி என்கின்ற மாணவி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மதிப்பெண்கள் ஐநூறுக்கு பெற்று சாதனை படைத்திருக்கின்றாள். மற்ற மாணவர்களும் சிறந்த மதிப்பெண்களை பெற்று கல்வியில் இப்பகுதி பின்தங்கிய பகுதியாக இருந்தாலும் ஆசிரியர்களுடைய கடினமான உழைப்பு, மாணவர்களுடைய ஒத்துழைப்பு, பெற்றோர்கள் வழங்கிய ஆதரவு ஆகியவற்றின் அடிப்படையில் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த கல்வியில் இது மிகவும் பின்தங்கிய பகுதியாக இருந்தாலும் இங்கே இருக்கின்ற மாணவர்களும் மிக திறமையாக செயல்பட்டு ஒரு சாதனை படைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது ஏறக்குறைய எழுபத்தி ஐந்து மாணவர்கள் நானூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றிருக்கின்றார்கள். மூன்று பாடங்களில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெற்றிருக்கின்றார்கள். க ஆங்கிலத்திலும் தொண்ணூற்றி ஒம்பது மதிப்பெண்கள் பெற்றிருக்கின்றார்கள். எனவே இந்த பகுதியில் படிக்கின்ற மாணவர்கள் மிகவும் சிரமப்பட்டு இந்த கல்வியில் மிக பள்ளிக்கு வருவதே சவாலாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலும் அந்த மாணவர்கள் திறமையாக செயல்பட்டு இந்த சாதனை படைத்திருக்கின்றார்கள். இதற்காக பள்ளியின் சார்பாக அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.